பெண்களுக்கும் பெண்ணுறுப்பில் அந்த உங்களுக்கு வஜைனல் வால்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓரல் செக்ஸில் பரவுகிற வியாதிகள்னால் மோஸ்ட் ஆஃப் the வியாதிகள் வந்து பரவும். இதில் ஹெச்ஐவி மட்டும் under the influence of alcohol தெரியாமல் ஒரு அன்னோன் பர்சன் கூட நான் வந்து வச்சிட்டேன், இந்த மாதிரி எது நடந்தாலும்.
ஆல்கமி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு விருந்தினராக K K Diabetes and Sex Care சென்டர்லேருந்து டைரக்டர் டாக்டர் துரைசாமி அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் டாக்டர். எப்படி இருக்கீங்க டாக்டர்?
வணக்கம் சார், நல்லாயிருக்கோம். நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும் டாக்டர்.
இந்த அல்கமி ஏரில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம் சார்.
இன்றைக்கி உங்களுக்கான டவுட்ஸ் எது இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கான பதில் வந்து நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
Thank you sir. நிறைய சந்தேகங்களோட காத்துட்ருக்கோம் டாக்டர். இப்போது ரீசெண்டாக நம்ம நிறையா கேள்விப்படுறோம், அதாவது எஸ்டிடி, எஸ்டிஐ அப்படின்னு நம்ம கேள்விப்படுறோம்.
ஐ
அதாவது sexually transmitted diseases, sexually transmitted infections, இது மாதிரிலாம் கேள்விப்படுறோம்.
infections,
இப்படியெல்லாம் என்னங்க சார்?
அதாவது உடலுறவின் மூலமாக பரவக்கூடிய நோய்களைத்தான் வந்து நம்ம செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் அப்படிம்போம். அதே போல் உடலுறவு மூலம் பரவக்கூடிய கிருமிகளை செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது பரவறதுக்கான காரணங்கள் வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, தகாத உறவு, அதுவும் இல்லாமல் நம்மளோட ஒய்ஃப் இல்லாமல் ஒய்ஃபை தவிர வேறு யார் கூட வேணாலும் நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நம்ம கூட செக்ஸ் வைக்கிற மாதிரி பிறருடன் உடலுறவு வச்சுருக்கிறாங்க, மல்டிபிள் கான்டாக்ட்ஸ் இருந்ததுன்னா யாராவது ஒருத்தர்கிட்ட இருந்து இன்ஃபெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட இருந்து நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிறது தான் வந்து இந்த மாதிரியான வியாதிகள்.
நல்லா புரிஞ்சதுங்க டாக்டர். இப்போ இந்த எஸ்டிடிக்கும் எஸ்டிஐக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இது என்ன மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் நம்ம எப்படி நம்ம வந்துட்டு ஐடென்டிஃபை பண்ணிக்க முடியும்?
அதாவது செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் முதல்ல என்னென்ன வியாதிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நிறையா பேர் இந்த கூகுளில் போய் தேடிட்டு கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அப்படி நம்ம போய் கூகுளில் வந்து எதையுமே தேடக்கூடாது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நம்ம ஃபேமிலி டாக்டரை, உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்கக்கிட்ட உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறது தான் மிகவும் நல்லது. செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே முதல்ல ஞாபகம் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஐவி தான்.
சரி,
அதுக்கப்புறம் ஹெச்ஐவிக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா சிஃபிலிஸ் வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கப்புறம் கிளமிடியா, கொனரையா, ஹெர்பஸ் இந்த மாதிரி நிறைய கிருமிகள் இருக்குது. முக்கியமானது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஹெச்ஐவி தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். இந்த ஹெச்ஐவியை தான் நம்ம வந்து உயிர்கொல்லி நோய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எப்பவுமே இந்த நோய்களை வந்து நம்ம கிளியர் பண்ணிட்டோம், ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா, கிளியருங்கிற வேர்டு சொல்லக்கூடாது, ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நம்மளால் அந்த டிசீஸை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். அதே நேரம் வந்து நம்ம ஹெல்த்தியாக பல வருடங்கள் உயிரோட வாழ்வதற்கான வாய்ப்புகளையும் நம்ம வந்து உருவாக்கி கொள்ள முடியும். சேம் டைம் இந்த செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸில் அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில நோய்களுக்கு உடனடியான அறிகுறிகள் தெரியலாம், சில நோய்களுக்கு ஏசிம்டமேட்டிக் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அறிகுறிகள் தென்படாது, உடம்புல வந்து அந்த வியாதிகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சிஃபிலிஸ் இதெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா more than fifteen years twenty years அறிகுறிகளை வெளியில் காமிக்காமல் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சேம் டைம் இந்த ஹெச்ஐவி இதெல்லாம் வந்து முத்தி போகும்போது தான் நமக்கு வந்து உடம்புல அதோட அறிகுறிகள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். நிறைய பேர் எல்லாம் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு த்ரோட் பெயின் வந்துருச்சு, எனக்கு நெறி கட்டிக்கிச்சு, எனக்கு வந்து ஃபீவர் வருது, எனக்கு வந்து லூஸ் மோஷன் ஆச்சு, எனக்கு வெயிட் லாஸ் ஆச்சு, இந்த மாதிரி மல்டிபிள் டவுட்ஸில் தான் எல்லோரும் வர்றாங்க. ஒரு எக்ஸ்போசர் நடக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபீவர் வந்து அதை வந்து ஒரி பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் எக்ஸ்போசர் நடந்ததுக்கப்புறம் அந்த கூகுளில் சர்ச் பண்ணி அதனால் வந்து கன்ஃபியூஸ் ஆகி எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, எனக்கு சூசைடியல் தாட்ஸ் எல்லாம் வருது, என் குழந்தைகிட்ட பக்கத்தில் போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, அதே மாதிரி என் ஒய்ஃபுக்கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்குது, ஒரே வீட்டில் வாழ்கிறதுக்கு பயமாக இருக்குது, இந்த மாதிரி வந்து அந்த ஃபியர் தான் அவங்களுக்கு வந்து மெயினே தவிர ஒரு எக்ஸ்போசர் தெரியாமல் நடந்துருச்சு அப்படின்னா இம்மிடியட்டாக டாக்டரை கன்சல்ட் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணால் அதிலிருந்து நம்ம வந்து எப்படி வெளியில் வர்றது அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணிக்க முடியும்.
ரொம்ப தெளிவாக இருந்தது சார். இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயங்களாக தான் இப்போ வந்துட்டு இன்டர்நெட்டெல்லாம் வந்துட்டு ரொம்ப பரவலாக ஆகிட்டதுனால வந்துட்டு எந்த ஒரு விஷயம்னாலும் வந்துட்டு கூகுளே பார்த்து அவங்களே வந்துட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுக்கு வந்துடுறாங்க. தவறான புரிதல்களுக்கும் போயிடுறாங்க. இப்போது உங்களுடைய அறிவுரை பிரகாரம் இந்த ஸ்க்ரீனிங் அப்படின்றது என்ன மாதிரியான வழிமுறைகள் சார்?
ஒரு எக்ஸ்போசர் உடலுறவு நடக்கும்போது அது வந்து நம்ம வந்து ஒரு ப்ராஸ்டியூட் கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கராக இருக்கலாம், இல்லை ஏதாவது மசாஜ் சென்டரில் தெரியாமல் எனக்கு எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு, இல்லை under the influence of alcohol தெரியாமல் ஒரு அன்னோன் பர்சன் கூட நான் வந்து வச்சுட்டேன், இந்த மாதிரி எது நடந்தாலும் இம்மீடியட்டாக வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்தே அதோட அறிகுறிகள் தெரிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கொனரேயாவை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த கொனரேயாவில் வந்து இன்ஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்தே வந்து அந்த யூரின் போகிற ஹோலில் போத் மேலாக இருக்கட்டும் இல்லை ஃபீமேலாக இருக்கட்டும் ப்ரைவேட் பார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி சிஃபிலிஸ் சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நேரம் அந்த பென்னிஸோட ஹெட்டில் வந்து ஏதாவது சம் சேஞ்சஸ் டிஸ்கலரேஷன் அதாவது இல்லைன்னா ஏதாவது வந்து ஒரு செக்ரேஷன் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ ஸ்க்ரீனிங்கில் வந்து பிளட்லேயும் நம்ம அதே மாதிரி யூரின்லேயும் வந்து ஸ்க்ரீன் பண்ணலாம். ஹெச்ஐவி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டினரி டெஸ்ட்டில் வந்து சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் ஒன் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து அது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறது நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த கிளமிடியா கொனரையா இதோட விண்டோ பீரியட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி டேஸ். ஸோ Chlamydia, gonorrhoea, herpes simplex one, herpes simplex two, அதுக்கப்புறம் ஹெப்படைட்டிஸ் பி, ஹெப்படைட்டிஸ் சி, அதுக்கப்புறம் விடிஆர்எல், ட்ரிப்பனோமா பாலிடம், இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஸ்க்ரீன் பண்ண வேண்டிய sexually transmitted disease after exposure அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுருக்கணும்.
ஆ ஓகேங்க டாக்டர். இப்போது இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் வந்து சொன்னீங்க. பட் சில பேர் வந்துட்டு இந்த மாதிரி அந்த எக்ஸ்போசர் ஏற்பட்டதுக்கப்புறமும் வந்துட்டு நீங்கள் சொன்ன அந்த நைன்டி டேஸ் இதெல்லாம் வந்துட்டு தாண்டியும் அதுக்கப்புறம் வந்துட்டு சிம்டம்ஸ் இருந்தாலும் வந்துட்டு அதை கேர் கேர் எடுத்துக்காமல் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னவாக இருக்கும்?
எந்த ஒரு டிசீஸாக இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் கொனோரியாவை எடுத்துக்கிறோம். இது வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து ஓரல் செக்ஸில் வந்து அதிகமாக பரவும். இந்த கொனோரியா வரும்போது என்னாகும்னு கேட்டிங்கன்னா, அந்த யூரின் போகிற பெனைல் யூரேத்ரா, நம்ம ஒரு மேல் ஆர்கன் இப்படி இருக்குன்னா இங்கே யூரின் போகிற ஹோல் இருக்குன்னா இந்த ட்ராக்லேருந்து உள்ளே போய் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ராக் எங்கே போய் முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யூரினரி பிளாடரோட ஓப்பனிங் கிட்ட போய் முடியும். ஸோ ஆன் the வேல தான் prostate gland, Cowper's gland, seminal vesicle, urinary bladder இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா நம்ம கிட்னி வரைக்கும் அந்த ட்ராக் ஃபுல்லாக நமக்கு இன்ஃபெக்ஷன் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓரல் செக்ஸில் பரவுறது என்ன ஆகும்னா சில நேரம் த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது முத்தி போகுது, அந்த நோயோட சிம்டம் அறிகுறிகள் வந்து ரொம்ப சிவியர் ஆகுது, நோயோட தாக்கம் அதிகமாகுது அப்படிங்கும்போது என்னாகும்னு கேட்டிங்கன்னா ஒரு விதமான பஸ்ஸுன்னு சொல்லுவோம், ஒரு சீல் மாதிரி, இல்லைன்னா பியூராக தமிழில் வந்து பழுப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வெள்ளை நிறம், இல்லைன்னா ஒரு இந்த சுகர் கலந்த மாதிரி கொஞ்சோண்டு கிரே மிக்ஸ் ஆன மாதிரி கலரில் ஒரு செக்ரேஷன் வந்து யூரினரி ஹோலில் வர ஆரம்பிக்கும். இது வந்ததுன்னா அந்த கண்டிஷன் வந்து ரொம்ப சிவியர்னு அர்த்தம். சேம் டைம் இந்த சிஃபிலிஸை பற்றி பேசும்போது, இந்த சிஃபிலிஸ்ங்கிறது ட்ரிப்பனமா பாலிடம் அப்படிங்கிற கிருமியிலேருந்து வருது. இந்த சிஃபிலிஸ் வந்து உடம்புல இருக்கிற இரத்த குழாய்களை போய் தாக்கி ஒவ்வொரு இரத்த நாளங்களையும் அது வந்து காயப்படுத்தி உடம்புல இருக்க நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை டோட்டலாக டேமேஜ் பண்ணி உடலில் இருக்க ஒவ்வொரு உறுப்பையும் வந்து தாக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரீசெண்டாக ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட் வந்து ஐடென்டிஃபை பண்ண எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கண்ணுக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி செக்கப்புக்கு போகும்போது கண்ணில் சிஃபிலிட்டிக் சேஞ்சஸ் இருந்து அதில் ஸ்க்ரீன் பண்ணி சிஃபிலிஸ் வந்து பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட்டுக்காக ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அந்த நோய் என்னன்னு தெரியாமல் வாழ்கிறவங்களுக்கு என்ன ஆகுனா உடம்புல இருக்க அனைத்து பாகங்களும் பாதிப்படைவதற்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அது கிட்னியாக இருக்கட்டும், லிவராக இருக்கட்டும், ஹார்ட்டாக இருக்கட்டும், கண்களாக இருக்கட்டும். சேம் டைம் ஒரு கொனரையா வந்து சிவியராக இருக்குது, சிஃபிலிஸ் சிவியராக இருக்குது அப்படின்னா அந்த ஜெனிட்டல் இன்ஃபெக்ஷன் வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா விரைப்புத்தன்மை குறைபாடு வர்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி. ஆனால் இது எல்லாத்தோட எண்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா டெத் அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
டாக்டர், இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே வந்துட்டு அந்த அறிகுறிகள், பாதிப்புகள் எல்லாமே வந்துட்டு பாடிக்கு உள்ளே நடக்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இதனுடைய வெளிப்பாடு உடம்புக்கு வெளியில் தெரியுமா? அதாவது வந்துட்டு சொறி சிரங்கு இந்த மாதிரியான வந்துட்டு அறிகுறிகள் வந்துட்டு வெளியில் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சில நோய்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. ரீசன்ட் டேஸில் பேஷண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கிளவர்னு தான் சொல்லணும். கையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் டாட் டாட்டாக இருக்குது, நான் கூகுளில் செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு சிஃபிலிஸ் இருக்குமா செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணால் பாசிட்டிவ்னு வருது. இது வந்து உடம்புல வெளியிலங்கும் போது முதல்ல சொன்ன மாதிரி தான் loose motion, weight loss, fever, continuous vomiting, அதே மாதிரி லாஸ் ஆஃப் அப்படைட், ஃபுட்டு வந்து எடுக்க முடியாமல் போகிறது. இந்த இது பார்த்திங்கன்னா உள்ள நம்ம உணவு குழாய்களில் வந்து புண் புண்ணு வர்றது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மோஸ்ட் காமன் அறிகுறிகள்னு சொல்லலாம். அதுக்கு மேலே நம்ம முதல்ல பேசின மாதிரி தான் வந்து ஷேங்கர், ஷேங்கராய்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஆண் உறுப்போட பெண்ணையில் கிளான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் மாதிரி வர்றது வரலாம். பெண்களுக்கும் பெண் உறுப்பில் அந்த உங்களுக்கு வஜைனல் வால்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி திக்காகி ஒரு அரிப்பு வர்றது, ஏதாவது செக்ரேஷன் வர்றது, இதெல்லாம் தான் வெளியில் தெரிகிற அறிகுறிகள். இதில் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் நம்ம பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லி டெஸ்ட்டில் கண்டுபிடிச்சி அறிகுறிகளையும் மேட்ச் பண்ணாதான் வந்து நம்ம அதுக்கு ட்ரீட் பண்ண முடியும். நாம் நினைக்கிற மாதிரி செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் எல்லாத்துக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கிடையாது. கிளமிடியாவா அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட், கொனோரியாவா அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட், ஹெர்பஸா அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட், ஹெச்ஐவியா அதுக்கு தனி ட்ரீட்மெண்ட், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு group. For example H I V, herpes இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வைரஸ் குரூப்பில் வந்துடும், வைரலில். அதே வந்து கிளமிடியா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இதில் வந்துடும். ஸோ நம்ம வீட்டில் சிகிச்சை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து அட்வைசபிள் கிடையாது. உங்களுக்கு எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு, உடம்புல கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னாவே ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டரை கன்சல்ட் பண்ணி அவங்களோட அட்வைஸை ஃபாலோ பண்ணுறது தான் புத்திசாலித்தனமே தவிர பர்சனாக பேஷண்ட்டே அவங்களே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது இல்லை அவங்களா டிசைட் பண்ணுறதுங்கிறது மிக மிக ஒரு தவறான உதாரணம்.
டாக்டர், இப்போது நம்மளுக்கு வந்துட்டு உடம்புக்கு வெளியில் வந்துட்டு அந்த அறிகுறிகள் சொறி மாதிரி கையிலெல்லாம் வரும்னு சொல்லி சொல்கிறீங்களா? இப்போது பொதுவாக வந்துட்டு ஹெச்ஐவி அப்படிங்கிறது நம்ம வந்து ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்ட காலத்தில் வந்துட்டு அவங்களோட உடல்கள் போட்டால் நம்மளுக்கு வந்துட்டு வரும், அவங்களுடைய சாப்பாடை தட்டு சாப்பிட்டா நம்மளுக்கு வந்துட்டு பரவிடும் அப்படின்ற மாதிரியான வந்துட்டு தவறான புரிதல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு செக்ஷுவலி தான் வந்துட்டு டிரான்ஸ்மிட் ஆகும் அப்படின்றது வந்து புரிய வச்சாங்க. இப்போ இந்த இந்த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்லேருந்து வந்து இந்த சொறி சிரங்கு மாதிரி வெளியில் வருது அப்படின்னா இது வந்துட்டு மற்றவங்களை தொட்டாலோ இல்லை மற்றவங்க இதை வந்து தொடுற மாதிரியான அந்த பொருட்களை வந்து தொட்டாலோ அவங்களுக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஹெச்ஐவி பேஷண்ட்ஸை, எய்ட்ஸ் வந்த பேஷண்ட்ஸை நம்ம வந்து ஒரு தவறாக பார்க்குறதே வந்து ஒரு முறையான ஒன்று கிடையாது. அவர்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஹெச்ஐவி வந்து நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் அந்த நோயோட தொற்று தாக்கம் உடம்புல வந்து கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படி அந்த நோய் கிருமி வந்து கண்ட்ரோலில் இருக்கும்போது சாதாரண மனிதர்களோட உடல் ஹியூமன் ஃபிசியாலஜி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களோட லைஃபும் வந்து இருக்கும். ஸோ ஹெச்ஐவியில் ட்ரீட்மெண்ட் எடுக்காதவங்களுக்கு தான் அந்த உயிர் போகிற அளவுக்கு பிரச்சனைகள் வருதே தவிர ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, கண்ட்ரோலில் இருக்கவங்க அவங்களால நார்மலான வாழ்க்கை வாழ முடியும் அப்படிங்கிறது தான் ரியல் ஃபேக்ட்.
டாக்டர், இப்போ வந்து வெளியில் எக்ஸ்போசரில் வந்துட்டு ஓரல் செக்ஸ் வச்சுக்கிட்டவங்களுக்கு இப்போ அவங்களுடைய அவங்களுடைய பார்ட்னரில் வீட்டில் அவங்களுக்கு வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆயிருந்து அந்த இன்ஃபெக்ஷன் அவங்க உணராமல் கூட வந்துட்டு அவங்களுடைய அஃபிஷியல் பார்ட்னர் கூட வந்துட்டு இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் இது எப்படி அவங்களுக்கு வந்துட்டு டிரான்ஸ்மிட் ஆகும், எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும்?
இது அவங்க அஃபீஷியல் பார்ட்னருக்குமே இதை வந்து எக்ஸ்போசர் அப்படின்னு சொல்லி தான் கன்சிடர் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஓரல் செக்ஸில் பரவுகிற வியாதிகள்னால் மோஸ்ட் ஆஃப் the வியாதிகள் வந்து பரவும். இதில் ஹெச்ஐவி மட்டும் கான்ட்ரவர்சி, மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா கிளமிடியா, சிஃபிலிஸ் இது எல்லாமே ஓரலில் பரவுகிற வியாதிகள் தான். அந்த ஓரலில் நம்ம வேறு யாராவது ஒருத்தர்கிட்ட மல்டிபிள் பார்ட்னர் இருக்கவங்கக்கிட்ட செக்ஸ் வச்சு நமக்கு இன்ஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா எந்த டிசீஸ் வந்து நமக்கு பாசிட்டிவ் வருதோ அப்போ அந்த நோய் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது நம்மளோட ஒய்ஃபு கூட இன்டர்கோர்ஸ் வச்சால் நம்மக்கிட்ட இருந்து ஒய்ஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் மிக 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 அதிகம். அப்படி இருந்தால் நம்மளோட அஃபீஷியல் பார்ட்னரையும் நம்ம வந்து ஒரு தடவை ஸ்க்ரீன் பண்ணிவிட்டு பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு if it's positive அப்படின்னா நம்ம வந்து அவங்கள ட்ரீட் பண்ணுறது தான் வந்து சரியானதாக இருக்கும்.
டாக்டர், இப்போது ஹெச்ஐவி ஒன்று மட்டும்தான் வந்துட்டு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்ன்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு நிறையா டிசீசஸ் வந்துட்டு லிஸ்ட் பண்ணுறீங்க. இப்போது இந்த மாதிரி டிசீஸில் எந்தெந்த டிசீஸ்க்கு வந்துட்டு எவ்வளோ காலத்தில் அவங்களுக்கு வந்துட்டு அஃபெக்ட் பண்ணும், எவ்வளோ நாளில் வந்துட்டு அதுக்குண்டான அறிகுறிகள் தெரிய வரும், அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டுகள்லாம் வந்துட்டு எப்படி எடுத்துக்கிறது, அதுக்குண்டான கால அவகாசம்லாம் எப்படி எடுத்துக்கிறது?
மறுபடியும் மறுபடியும் நான் ரிப்பீட் பண்ணுறது ஒன்று தான். நாமளாக வந்து கூகுளில் தேடிட்டு இந்த நெட்லெல்லாம் சர்ச் பண்ணிவிட்டு இது இது இப்படி இருக்கும்னு சொல்லி கன்க்ளூஷனுக்கு வர்றது மிக மிக தவறான ஒன்று. வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது எங்கே போனீங்கனாலும் எந்த ஒரு சர்ஜரி பண்ணாலும் சரி, ஏதாவது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் அப்ராட் வந்து ஜாபுக்கு போகிறோம், அப்படி போகும்போது ஸ்க்ரீன் பண்ணுறது H I V one and two, ஹெச்பிஎஸ்ஏஜின்னு சொல்லுவோம், ஹெப்படைட்டிஸ் பி, ஹெச்சிவின்னு சொல்லுவோம், hepatitis C and V D R L method அப்படின்னு சொல்லுவோம், சிஃபிலிஸோட ஒன் ஆஃப் the method. இது நாலும் கம்பல்சரி ஸ்க்ரீன் பண்ணிடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ப்ராக்டிக்கலாக, அதாவது ஒருத்தருக்கு எக்ஸ்போசர் அப்படிங்கிறது வந்து the person who has multiple partner, commercial sex worker இல்லைன்னா மசாஜ் சென்டர்ஸ் இல்லை யாராவது ஒருத்தர் அந்த செக்ஸில் வந்து நிறைய பேர்த்து கூட செக்ஸ் வைக்கிறதுக்கான எண்ணங்களோட அதை ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் அப்ளை பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, இது மூலமாக பரவுற வியாதிகள் மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளமிடியா, கொனரியா, ஹெர்பஸில் வந்து ஹெச்எஸ்வி ஒன் அண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இருக்குது. சிஃபிலிஸோட இன்னொரு மெத்தட் வந்து ட்ரிப்பனமா பாலிடம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் வந்து செகண்டரி. இதுக்கு மேலே இன்னும் ஹெச்பிவி இருக்குது, அந்த மாதிரி ஜெனிட்டல் வார்ட்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. விண்டோ பீரியட் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஹெச்ஐவியோட விண்டோ பீரியட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி டேஸ் அப்படிங்கிறது சயின்ஸு. அறிகுறிகள் அப்படின்னா ஒரு டென் பர்சன்ட் ஆஃப் பேஷண்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜெனிட்டலில் ஒரு நான் ஹீலிங் அல்சர் இம்மீடியட்டாக வித்தின் ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸில் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. மற்றபடி ப்ராக்டிக்கலி நான் பார்க்குறதுல வந்து ஃபியூ இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்கு வந்து அறிகுறிகள் வெளியே தெரிய ஆரம்பிக்குது. சிஃபிலிஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டிங்கன்னா சிஃபிலிஸோட அறிகுறிகள், சிஃபிலிஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப்பனமா பாலிடம் அப்படிங்கிற கிருமியிலேருந்து வருது. இந்த சிஃபிலிஸோட அறிகுறிகள் வந்து பென்னிஸோட ஹெட்டில் சம் டிஸ்கலரேஷன் வர்றது, சில நேரம் சம் செக்ரேஷன்ஸ் வர்றது. செக்ரேஷனுங்கிறது அங்கேருந்து நம்ம நார்மலாக யூரினை தவிர செமனை தவிர ஒரு வித்தியாசமான ஏதாவது ஒன்று உள்ள செக்ரெட் ஆகிறது தான் வந்து நம்ம சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து மெயினாக வந்து வெளியே தெரியுது. அதுக்கு மேலே இந்த கையில் வந்து டாட்ஸ் மாதிரி வருது, பாடியில் ஏதாவது சேஞ்சஸ் வர்றது, த்ரோட் பெயின், அனதர் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த நோய் முத்தி போகும்போது தான் வருது. கொனரையா பர்டிகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா இது வந்து கோனோகோக்கல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கொனரையாவுக்கு ஓரல் செக்ஸில் மெயினாக பரவுது, அதே நேரம் ஜென்டல் செக்ஸ்லேயும் பரவுது. இந்த ஹோமோசெக்சுவல் ஆக்டிவிட்டி இருக்கிறவங்க ஆனல் செக்ஸ் வைக்கும்போது அதுலேயும் வந்து இந்த கொனரையாலாம் பரவுது. இந்த கொனரையாவோட மெயின் அறிகுறின்னு கேட்டிங்கன்னா நம்ம பெனைல் யுரி யுரேத்ரால, அதே மாதிரி ஃபீமேலுக்கு அந்த யூரின் போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். இது வந்து வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து கூட ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. இது கொனரையாவோடது. அதுக்கப்புறம் கிளமிடியா எடுத்துட்டிங்கன்னா அந்த யூரினரி ட்ராக் ஃபுல்லாகவுமே நமக்கு வந்து யூரின் போகும்போது ஒரு பேர்னிங் சென்சேஷன், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த யூரின் போனாவே எனக்கு பழையபடி நார்மலாக இல்லை, கேஷுவலாக இல்லை, எனக்கு ஏதோ சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கொஞ்சம் பெயின்ஃபுல் யூரினேஷன் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் கிளமிடியாவுக்கு வருது. ஹெர்பஸ் எடுத்துட்டிங்கன்னா ஹெர்பஸில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. இதில் சிக்கன் பாக்ஸ் வர்றது ரொம்ப சிவியரான ஒன்று, அக்கி மாதிரி வர்றது அதுக்கு அடுத்த சிவியர். ஹெர்பஸ் சிம்ப்ளெக்ஸுங்கிற அந்த சிம்ப்ளெக்ஸுங்கிற வேர்டே சிம்பிள்னு மீனிங். இது வந்து பார்த்திங்கன்னா உடம்புல சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி வரும், எங்கே வேணாலும். சில நேரம் உதடுகளில் வரலாம், சில நேரம் ஜென்டல் பார்ட்டில் வரலாம், இல்லை சில நேரம் அப்டாமனில் வரலாம், தைஸில் வரலாம், இல்லை பட்டக்ஸில் வரலாம். இந்த மாதிரி வர்றது ஹெர்பஸோட அறிகுறிகள். ஸோ முத்தி போகுது, நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, அதுக்கான ப்ராப்பர் அப்ரோச் ரெஸ்பான்ஸ் வந்து நம்ம பண்ணலைங்கும் போது தான் இந்த ஒவ்வொரு வியாதியுமே உயிர்கொல்லி நோயாக மாறுவதற்கான வாய்ப்புகள், பாசிபிலிட்டிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது.
டாக்டர், இப்போது இந்த செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் நிறையா சொன்னீங்க இல்லைங்களா? இப்போ இந்த டிசீசஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணும்போது ஆணுறை அப்படின்ற மாதிரியான அந்த தற்காப்பு இது மட்டும் ஒன்று மட்டும் பயன்படுத்தினா எந்த நோயும் வராமல் இருக்குமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கும்.
ஆணுறை அப்படிங்கிறது காண்டம்ஸ் வந்து இருக்கிறதுலேயே ஒரு பெஸ்ட் திங், சைடு எஃபெக்ட் இல்லாத திங் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நிறையா பேர் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு காண்டம் யூஸ் பண்ணால் செக்ஸில் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு. இது அவங்களோட மனசு சம்மந்தப்பட்டது. அந்த காண்டமை வந்து ஒரு டவுட்டாகவே நம்ம பார்க்கறதுனால அவங்களுக்கு தோன்ற ஒன்றுன்னு தான் சொல்லணும். மேக்ஸிமம் காண்டம் யூஸ் பண்ணும்போது நம்ம ஜெனிட்டலாக செக்ஸ் வைக்கிறப்போ அந்த செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் வந்து பரவாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதை சேஃப்னு தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். சேம் டைம் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி எக்ஸ்போஷர்ஸ் அப்படிங்கிறது ஜெனிட்டோ ஜெனிட்டல், ஆண் உறுப்பை பெண் உறுப்பில் இன்சர்ட் பண்ணி இன்டர்கோர்ஸ் வைக்கிறது. ஜெனிட்டோ ஆனல் அப்படின்னு சொல்கிறது ஆசன வாய் புணர்ச்சி. அதுக்கப்புறம் ஓரோ ஜெனிட்டல் அப்படின்னு சொல்கிறது ஓரல் செக்ஸ். இது மூலியமா. ஸோ நீங்கள் காண்டமே யூஸ் பண்ணினாலும் ஒரு மவுத் கிஸ் பண்ணும்போதோ இல்லை ப்ரைவேட் பார்ட்ஸை வந்து ஓரல் செக்ஸ் வைக்கும்போதோ நமக்கு எக்ஸ்போசருக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. அதே நேரம் ஒரு டிசீஸ் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அது கண்டிப்பாக நல்லாயிருமா அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. இருந்தாலும் மனித உடம்பு வந்து ஒரு விந்தையான ஒன்று, ஒரு கட்டுக்குள் அடங்காத ஒன்றுன்னு தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொரு பர்சனும் டிஃபர் ஆவாங்க, ஒவ்வொரு பர்சனுக்கும் அவங்களோட உடம்பு வந்து டிஃபர் ஆகும். ஒருத்தர் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் இன்னொருத்தருக்கு எஃபெக்டிவாக இல்லாமல் கூட போகலாம். அப்படி இருக்கும்போது சில நேரம் சில நோய்கள் அறிகுறிகளையும் வெளியில் காமிக்காமல் வந்த நோய் தானாகவே நெகட்டிவாக மாறுற அதிசயங்களும் கூட நடக்குது. ஆனால் அதை வந்து அஃபீஷியலாக வந்து அட்வைஸாக நாங்கள் வந்து சொல்லக்கூடாது. ஸோ க தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரே வழி அப்படிங்கிறது தவறான பாதையில் செல்லாமல் நம்ம நம்மளோட அஃபீஷியல் பார்ட்னர் ஒய்ஃப் கூட மட்டும் உடலுறவு வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியாக மற்றவங்களோட செக்ஸ் வைக்கிறத மனசில் நினச்சி கூட பார்க்காம இருக்கிறது தான் இதிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரே வழி அப்படிங்கிறத அனைவரும் புரிஞ்சுக்கணும். இன்றைய காலகட்டத்தில் செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் கவர்மெண்ட் அத்தனை சப்போர்ட் பண்ணுது. ஹெச்ஐவி வந்து எராடிகேட் பண்ணுறதுக்காக பல வருடங்களாக கவர்மெண்ட் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் போடுற எஃபோர்ட்டை விட இன்றைக்கி இந்த மாடர்னைசேஷன், இந்த கூகுளிங் இதெல்லாம் வந்ததில் இருந்து ஒரு female extra curricular extra marital affair அப்படிங்கிறது, செக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக சாதாரண ஒன்றாக இன்றைய யங்ஸ்டர்ஸ்க்கு மத்தியில் வந்து பரவிக்கிட்டு வருது. இதனால் நம்ம காலங்கள் செல்ல செல்ல சயின்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆக இம்ப்ரூவ் ஆக மெடிசின்லாம் இம்ப்ரூவ் ஆக ஆக நோய்களிலிருந்து வெளியில் வருவோம்னு பார்த்தா நம்ம யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நோய்களை இன்னும் அதிகம் பண்ணிகிட்டே தான் போயிட்டுருக்காங்க. ஸோ இதில் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட், சுய கட்டுப்பாடு, இதுதான் நம்மளை தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரே வழி அப்படிங்கிறத அனைவரும் புரிஞ்சுக்கணும்.
டாக்டர், இவ்வளோ நேரம் பல கேள்விகளுக்கு வந்துட்டு பொறுமையாகவும் அழகாகவும் வந்துட்டு பதில் சொன்னீங்க. கண்டிப்பாக வந்துட்டு நேயர்கள், பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு வந்துட்டு இந்த பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நோய்கள் சம்மந்தப்பட்டு நிறைய விழிப்புணர்வு கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றிகள். ஆல்கமி ஏர்னா sir, thank you.
Thank you.